பிங் நிறத்தில் ஒளிர்ந்த பந்தய சாலை கை எம் சிகிச்சை மருத்துவமனை சார்பில் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளுக்காக முன்னெடுக்கப்பட்ட நிகழ்ச்சி கோவை மாவட்ட ஆட்சியர் பரிசுகளை கையெழுத்திட்டு துவக்கி வைத்தார் அக்டோபர் மாதம் முழுவதும் மார்பக புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு மாதமாக உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது இதனை முன்னிட்டு கோவை கை சிகிச்சை மருத்துவமனை சார்பாக மார்பக புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் நோயாளிகளின் மனதில் நம்பிக்கையை ஏற்படுத்துவதாகவும் பிங் நிறமாக வெளியிடப்பட்டது கோவையின் முன்னணி பல் துறை மருத்துவமனையான கே எம் சிகிச்சை மருத்துவமனையில் புற்றுநோய் என ஒருங்கிணைந்த புற்றுநோய் மையம் மற்றும் ஒரு பிரத்யேக மார்பக புற்றுநோய் மையத்தை செயல்படுத்தி வருகிறது ஆண்டுதோறும் உலகளவில் ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான பெண்கள் மார்பக புற்றுநோயால் உயிரிழந்து வருகின்ற நிலையில் நோயாளிகள் ஆரம்ப நிலையிலேயே சிகிச்சைக்கு வந்தால் இந்த நோய்க்கு தகுந்த சிகிச்சைகள் அளித்து குணப்படுத்தி விட முடியும் என விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பெண்களிடம் மார்பக புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் கோவை ரேஸ்கோஸ் பகுதியில் பிங்க் வண்ண நிகழ்ச்சியுடன் கையெழுத்து இயக்க நிகழ்ச்சியும் நடைபெற்றது அங்கு வைக்கப்பட்டிருந்த பேனரில் கேஎம்சிஹெச் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் நல்லாஜி பழனிசாமி கேஎம்சிஹெச் மருத்துவமனை செயல் இயக்குனர் டாக்டர் அருண் பழனிசாமி கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கிரியப்பனவர் மேற்கு மண்டல ஐஜி செந்தில்குமார் கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் ஆகியோர் கையெழுத்திட்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர் மேலும் இதில் கேஎம்சிஹெச் மார்பக சிகிச்சை மையத்தின் முதன்மை ஆலோசகர் டாக்டர் ரூபா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது அக்டோபர் மாசம் வந்து பிரஸ்ட் கேன்சர் அவேர்னஸ் கேஎம்சிஹெச் வந்து பல வருஷமா ஒவ்வொரு தடவையும் அக்டோபர் மாசம் அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்காக பப்ளிக்க ரீச் பண்ணி நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்றோம் அதுல தான் இன்னைக்கு தாமஸ் பார்க்ல பிங்க் லைட் போட்டு அவேர்னஸ் கிரியேட் பண்றது இது இல்லாமல் சென்டர்ல நமக்கு கன்செஷ்னல் ரேட்ல மேமோகிராம் டெஸ்ட் அல்ட்ராசவுண்ட் எல்லா டெஸ்ட்டுமே கன்செஷ்னல் ரேட்லயும் பண்றோம் இஸ் அதாவது நமக்கு வித சிம்டம் வரதுக்கு முன்னாடியும் நம்மளால மார்பக புற்றுநோய ஆரம்ப நிலையில மேமோகிராம் அப்படிங்கற ஒரு சின்ன பரிசோதனை மூலமா கண்டுபிடிக்கலாம் அப்படி ஏர்லி ஸ்டேஜ்ல கண்டுபிடிக்கிறதுனால நம்ம பிரெஸ்ட் கேன்சரை முழுமையா குணப்படுத்துறதுக்கு சாத்தியம் இருக்கு இந்தியால நம்பர் ஒன் கேன்சரா விமென்க்கு வந்து பிரஸ்ட் கேன்சர் தான் இருக்கு ஸோ அதுல நம்ம நிறைய பெண்கள் அதாவது ரெண்டு பேர்ல ஒருத்தர் வந்து மார்பக புற்றுநோயினால இறந்து போறாங்க அதுக்கு முக்கியமான காரணம் வந்து நமக்கு அது பற்றின அறியாமை இல்லாததும் நம்ம வந்து ரொம்ப லேட் ஹாஸ்பிட்டல் அப்ரோச் பண்றதும் தான் முக்கியமான ரெண்டு ரீசனா கருதப்படுது சோ அத அந்த இறப்ப நம்ம வந்து குறைக்கிறதுக்காகவும் தவிர்க்கறதுக்காகவும் தான் நம்ம அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து கிரியேட் பண்றோம் எங்களுடைய முக்கியமான மெசேஜ்